ஹலோ மக்களை, துளசி வெற்றி செமையா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாம். ரகுவும் கேசவனும் பாண்டியை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்களேன்னு சொல்லிட்டு சிவராமன் கிட்ட ரொம்பவே கோபப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த சிவராமனும் தன்னோட பிள்ளைங்க இந்த மாதிரி பேசுறாங்களே, போன ஜென்மத்துல நம்ம என்னதான் பாவம் பண்ணோமோ இப்படிப்பட்ட பசங்க நமக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு லக்ஷ்மி கிட்ட அப்படியே புலம்பி தள்ளுறாங்க நம்ம சிவராமன். அது மட்டும் இல்லாம இனிமே இந்த வீட்டில் இருந்தா சரியில்லைன்னு சொல்லிட்டு லக்ஷ்மியும் கூட்டிட்டு சிவராமன் வீட்டை விட்டே வெளியேறாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரகுவும் உங்களுக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு நடுவுலேயே ஒரு கோடையும் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கேசவன் கிட்ட போய், என்ன கேசவா பாட்டியை இப்படி அப்பா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்க, அப்பாவுக்கு சரியான வேலை இல்லை, இனிமே நம்மளை தான் ஏதாவது வந்து கேட்க போறாரு, காசுக்கு என்னதான் செய்வாங்க, பாட்டியை பார்க்கக்கூடிய பொறுப்பை நம்ம கிட்ட தள்ளிடுவாங்களோ அப்படின்னு பேசுறாங்க. இதெல்லாம் கேட்ட கேசவனும் அதுவும் சரிதான், நம்ம ஏதாவது இப்ப கேட்டாதான் உண்டுன்னு சிவராமன் கிட்ட வந்து, என்னப்பா பாட்டியை இப்படி இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க, அதான் உங்களோட மருமகன் ரெண்டு பேருமே நல்ல வசதி தானே இருக்காங்க, அவங்க கிட்ட ஏதாவது உதவி கேட்க வேண்டியதானே, மகேஷோட வீட்டுல ஏற்கனவே அவங்க நல்லா இருந்தாங்கல்ல, அங்கேயே இருந்திருக்க வேண்டியதானே, தேவையில்லாம அவங்கள எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்தீங்கன்னு கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. இது தெரிஞ்சுக்கிட்ட நம்ம சிவராமனும், என்னடா நீங்க பேசுறீங்க, என்னோட அம்மாவை பாக்குறதுக்கு நான் யார்கிட்டடா கேட்க வேண்டியது வரும், என்னோட அம்மாவை நான் பார்க்காம வேற ஒருத்தங்களா பார்க்க முடியும் அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு ரகுவும் கேசவனும் சேர்ந்த மாதிரி, நீங்க மட்டும் இங்க கூட்டிட்டு வந்துட்டீங்கன்னா அடுத்து பண செலவுக்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கே வேலை இல்லாம இருக்கீங்க, கடைசியில எங்ககிட்ட தானே வந்து கேட்பீங்க அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட சிவராமனும், இந்த மாதிரிலாம் பேசாதுங்கடா, என்னோட அம்மாவை எப்படி பார்க்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீங்க என்னடா இவ்வளோ எனக்கு புத்திமதி சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்க எதுவுமே பார்க்காண்டாம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ரகுவும் கேசவனும் இனி இந்த பாட்டி இந்த வீட்டில் இருக்கிறது சரி இல்லைங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. லக்ஷ்மியும் என்னடா இப்படியெல்லாம் அப்பா கிட்ட பேச ஆரம்பிக்கிறீங்க, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு சொல்லவும், தீபாவும் கவிதாவும் சேர்ந்து அவங்களோட ஹஸ்பண்ட் எல்லாம் சரிங்க நீங்க அமைதியா இருங்க, எதுவுமே சொல்லாதுங்க, அத்தையும் மாமாவும் வேற என்னதான் பண்ணுவாங்கன்னு சமாதானப்படுத்த பாக்குறாங்க. இதெல்லாம் கேட்டிருந்த சிவராமனும், போன ஜென்மத்துல நான் என்ன பாவம் செய்தேனே எனக்கு தெரியல, நீங்கெல்லாம் என்னோட பையனா பிறந்திருக்கீங்க, ஒரு தகப்பனா இதை சொல்லக்கூடாதுதான், என்ன இருந்தாலும் இனி உள்ள ஜென்மத்திலேயாவது நீங்க எனக்கு மகனாவே பிறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அப்படியே லக்ஷ்மியை என்னடா இங்க வீட்டுல இந்த மாதிரிலாம் குழப்பம் நடக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே அழவே ஆரம்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த முருகனை எதுக்குமே வருத்தப்படாங்கன்னு சொல்ற மாதிரி செய்கைகளை வச்சிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா சிவராமனும் பயங்கர டென்ஷன் ஆகி பக்கத்துல இருக்க பெஞ்சையே தட்டி விட்டுறாங்க. சிவராமன் இந்த மாதிரி கோபப்பட்டு பார்க்கலன்னே சொல்லலாம். அப்படியே லக்ஷ்மி கிட்ட வந்து, லக்ஷ்மி நீ எதுக்குமே கவலைப்படாத, என் உடம்புல வலு இருக்கு, இனிமே உன்னை காப்பாற்றக்கூடிய திறமையும் என்கிட்டே இருக்கு, அதுக்கு அப்புறமா எதுக்கு இவங்களெல்லாம் நம்பிட்டு வா இந்த வீட்டை விட்டே போயிடலான்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே நம்ம தீபாவுக்கெல்லாம் பயங்கரமா வருத்தம் ஆயிடுது. அப்படியே தீபாவும் கவிதாவும் சேர்ந்து மாமாவையும் அத்தையும் பயங்கர சமாதானப்படுத்தி, இந்த வீட்டை விட்டு நீங்க போகாதுங்க, அவங்க இந்த மாதிரி தான் பேசிட்டு இருப்பாங்க, அவங்கள மன்னிச்சு ஏத்துக்கோங்க, கண்டிப்பா இந்த வீட்டுல இருந்து போகாதுங்கன்னு சொல்றாங்க. அதை கேட்ட உடனே லக்ஷ்மியும், தீபா உன்னோட நல்ல குணம் எல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும், உங்களை பத்தி எனக்கு நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன், என்ன இருந்தாலும் என்னோட பசங்க இந்த மாதிரி பேசும்போது அந்த அவமானத்தை தாங்கிட்டு நாங்க இங்க இருக்கணும்னு சொல்லிட்டு தேவையில்லைன்னு சொல்லிடுறாங்க. அதே சமயத்துல சிவராமன் ஒரு வீடை பார்த்துட்டு நான் அப்படியே என்னோட அம்மாவை அங்கேயே கூட்டிட்டு போயிருவேன்னு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ரகுவும் கேசவனும் கொஞ்சம் கூட அசையாம அப்படியே சிவராமன் கிட்டே எதுவுமே சொல்லாம அவங்க போனா போகட்டு அப்படியே வீடை பார்த்துட்டு பாட்டியும் கூட்டிட்டு போயிருங்க மாதிரி பேசுறாங்க. முருகனும் சிவராமன் எல்லாம் தடுத்து நிறுத்துற மாதிரி இருக்குது. அப்படியே முருகனும் அவங்க ஒய்ஃபும் அது மட்டும் இல்லாம சிவராமன் லக்ஷ்மி எல்லாருமே அவங்களோட பேக் எல்லாம் தூக்கிட்டு வீட்டை விட்டே வெளியேறாங்கன்னே சொல்லலாம். என்னதான் சிவராமோட பசங்க இந்த மாதிரி செய்தாலும் கடைசியில துளசியும் நம்ம அஞ்சலியும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னே சொல்லலாம்.